நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்ற முன்னாள் ராணுவத்தினர் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அருண்குமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வருகிற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் பணிக்காக முன்னாள் ராணுவ வீரர்கள், முன்னாள் மத்திய ஆயுதப்படை வீரர்கள், முன்னாள் காவல்துறையினர், முன்னாள் தீயணைப்புத் துறையினர், முன்னாள் வனத்துறையினர் மற்றும் முன்னாள் சிறைத்துறையினர் ஆகியோர் வருகிற பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மூன்று நாட்கள் தேர்தல் பணியாற்ற வருமானால் தங்கள் அருகாமையில் உள்ள காவல் நிலையத்தில் அல்லது மாவட்ட காவல் தொடர்பு அதிகாரி அல்லது மின்னஞ்சல் அல்லது தொலைபேசி எண் மூலம் தொடர்பு கொண்டு தங்கள் விருப்பத்தை தெரிவிக்க வேண்டும். இது தொடர்பாக திருச்சி மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு வரை மாவட்ட குற்றப்பதிவேடு கூடம் போலீஸ் துணை சூப்பிரண்ட் ஆனந்த் அவர்களை அலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஒன்று இரண்டு மூன்று மூன்று ஒன்று ஒன்பது ஒன்பது நான்கு, செல் நம்பர் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவலை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அருண்குமார் தெரிவித்துள்ளார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.